அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயணத்தை கம்பனின் கவிநயத்திற்காக படித்து கொண்டு வருகிறோம். தேர்ந்தெடுத்த பாடல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். கதை போக்கையும் கவனித்து வருகிறோம். ராமன் வனவாசத்தை காட்டும் அந்த ஆரண்ய காண்டத்தில் இராமாயணத்தின் முக்கியமான கதாபாத்திரமாகிய அரக்கி சூர்ப்பனகை தன் உருவை அழகியாக மாற்றி காட்டுக்குள் வந்து ராமன் மீதான தன் ஆசையை வெளிப்படுத்துகிறாள். ராமன் சூர்ப்பனகையிடம் உரையாடி தனக்கும் அவளுக்கும் பொருந்தாது என்று அவள் பேதமையை கேலி செய்து பேசும்போது, யாரிடம் பேசுகிறீர் என்று கூறிக்கொண்டே குடிலை விட்டு வெளியே வரும் சீதையை பார்த்தவுடன் சூர்ப்பனகை அதிர்ந்து போகிறாள். இவ்வளவு பேர் அழகியை பக்கத்தில் வைத்துக் கொண்டிருந்தால் ராமன் தன்னை சற்றும் ஏறெடுத்து பார்க்க மாட்டான் என்று எண்ணி சீதையை கவர முயற்சிக்கிறாள். ஆனால் சீதைக்கு பாதுகாவலாக இருந்த லக்குவனோ உடனே முன்னே சென்று சூர்ப்பனகையின் அங்கங்களை பங்கம் செய்கிறார். அதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தையும் அவமானத்தையும் தனக்கு நேர்ந்த துயரத்தையும் கூறி தனக்கு அண்ணன் முறையாகிய கரனிடம் சென்று முறையிடுகிறாள். கரனும் வந்து ராமனிடம் போரிட்டு போரில் மாழ்கிறான். இந்த நேரத்திலே சூர்ப்பனகை அரக்கர் குலத்தையே அழிப்பதற்கான கருவியாக உருமாறுவதை கம்பன் நமக்கு சுட்டிக்காட்டுகிறான். தன்னுடைய ஆசையால் கரனும் மற்றவர்களும் அழிவதற்கு காரணம் என்று கூறி கதறினாலும் சூர்ப்பனகை தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை. அவள் மீண்டும் எப்படியாவது ராம லக்குவர்களை பழிவாங்க வேண்டும் என்று அடுத்த கட்டத்திற்கு போகிறாள். எங்கே போகிறாள் என்பது நமக்கு தெரியும். ஆம், அவள் தன்னுடைய அண்ணனாகிய ராவணனை சந்திக்கத்தான் போகிறாள். அதற்கு முன்னே கம்பன் நமக்கு அந்த கதாபாத்திரத்தை உள்ளே நுழைப்பதற்கு முன் காட்சி அமைப்பை காட்டுகிறான். ராவணனுடைய அரசவையிலே அவன் எவ்வாறு வீற்றிருந்தான், எப்படி சிற்றரசர்களும் மற்றவர்களும் அவனுக்கு அடிபணிந்து பயந்து வாழ இருந்தார்கள் என்று அவன் அந்த காட்சியை காட்டும்போது கம்பன் மீது நமக்கு அளப்பரிய ஆர்வமும் பெருமையும் உண்டாகிறது. அந்த அரசவையிலே ராவணன் முன்னர் அமர்ந்திருந்த அந்த அரசர்கள் அவர்கள் எப்படி அமர்ந்திருந்தார்கள் என்பதை கம்பன் விவரிக்கும் பாணியே தனி. முதலில் பாடலை பாருங்களேன். இன்ன போது இவ்வழி நோக்கும் என்பதை உன்னவர் கரதலர் சுமந்த உச்சியர், கரதலம் சுமந்த உச்சியர், மின் சிவி அவிர் மணிமுடி விங்கை வேந்தர்கள் துன்னினர் முறைமுறை துறையில் சுற்றவே. மின்னவிர் மணிமுடி என்றால் மின்னலைப் போல ஒளி வீசுகின்ற மணி மகுடங்களை பொருந்திய விஞ்சை வேந்தர்கள். விஞ்சை என்றால் வித்யாதர மன்னர்கள், சிற்றரசர்கள், வெவ்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள். இன்ன போது இவ்வழி நோக்கும் என்பதை, இந்த நேரம், அதாவது எந்த நேரத்தில் தன்னை பார்ப்பான் ராவணன் என்பதை. ஏனென்றால் மனிதர்களுக்கு இரண்டு கண், ராவணனுக்கும் பத்து தலை, பத்து தலையில் இருபது கண் என்பதைத்தான் இப்படி சொல்கிறார். எந்த நேரத்திலே எந்த கண் நம்மை பார்த்து விடுமோ என்று பார்த்தார்களாம். துன்னினர், அதாவது எப்போதும் தங்கள் கரங்களை தலைமேல் சுமர்ந்தவர்களாய் கரதலம் சுமந்த உச்சியர் துன்னினர் நெருங்கி நின்று முறை முறையாக, அதாவது வரிசை வரிசையாக துறையில் சுற்ற அவை மண்டபத்தை சூழ்ந்து நிற்கவும் ராவணன் பார்வைப்பட பரிதவித்து காத்து நிற்கும் வேந்தர் நிலை பற்றி கூறுகிறான் கம்பன். இந்த மாதிரியான காட்சியை நாம் எங்கும் பார்த்திருக்கிறோம். வகுப்பிலே ஆசிரியர் வினாவிடை தொடுக்கும் நேரத்திலே மாணவர்கள் விழியில் அச்சம் பொங்க எப்பொழுது தன்னை பார்த்து விடுவாரோ ஆசிரியர் என்ற நிலையும், உயர் அதிகாரிகளின் ஆய்வுக் கூட்டத்திலே கலந்து கொள்ளும் சார்நிலை அதிகாரிகள் எந்த நேரத்தில் தன் மீது பார்வை பாய்ந்துவிடும் என்று பயந்து நோக்கும் காலமும் நமக்கு ஞாபகம் வருகிறது அல்லவா? அப்படித்தானே அரசியலிலும் தலைவர் வந்துவிட்டால் அவர் எப்பொழுது என்ன எந்த நேரத்தில் தன்னை பார்த்து எதை கேட்டு விடுவார் என்று பயந்து தொண்டர்கள் நடுங்குகின்றார்களே, அந்த காட்சியையும் கூட நாம் இங்கே ஒப்பிடலாம். அவ்வாறு இருக்கும்போது மேலும் கம்பன் அந்த ராவணன் அரசவை காட்சியை பற்றி கூறும் பாடல், மங்கையர் திறத்து ஒரு மாற்றம் கூறினும் தங்களை ஆம் என தாழும் சென்னியர் அங்கையும் உள்ளமும் குவிந்த ஆக்கையர் சிங்க ஏறு என திரள் சித்தர் சேரவே. இந்த பாடலுக்கு பதவாரியான பொருள், மங்கையர் திறத்து ஏவல் மகளிரின் பால். நீங்கள் பார்த்திருக்கலாம், அரசவையிலே அந்த காலத்தில் மின்விசிறி இல்லாத காரணத்தால் இரண்டு பெண்கள் சவரி வைத்துக்கொண்டு பெரிய விசிறியை வைத்துக்கொண்டு அரசனின் பக்கத்தில் நின்று வீசிக்கொண்டிருப்பார்கள். அது அவர்களைத்தான் ஏவல் மகளிர் என்றார் கம்பர் இங்கே. ஒரு மாற்றம் கூறினும் அரசன் அப்பொழுது பேசுவதற்கு தனக்கு ஏதாவது தேவை என்றால் அந்த மகளிரிடம் கூறித்தான் வேலை வாங்குவார்கள். அதனால் ஒரு ஒரு மாற்றம் கூறினும் அவ்வாறு திரும்பி அந்த ராவணன் ஏதேனும் ஒரு கட்டளை கூறினாலும் தங்களை ஆமன, அந்த ராவணன் தங்களிடம் கூறியது அதாவது தங்களை பற்றியதாக இருக்குமோ என்று என்று தாழும் சென்னியர் வணங்கும் தலையினை உடைய அரசர்கள் அங்கையும் உள்ளமும் அழகிய கையும் மனமும் குவிந்த ஆக்கையர் வளைந்த உடம்பினை உடையவர்களாய், அதாவது எப்பொழுது நம்மை பற்றி கூறு போகிறாரோ என்று பயந்து உடம்பும் உள்ளமும் கூட குனிந்த நிலையில் இருக்கிறதாம். சிங்க ஏறு என திரள் சித்தர், ஆண் சிங்கம் போன்ற சித்தர்கள் சேர திரண்டு நிற்கவும் என்று இந்த அவையின் காட்சியை சொல்கிறார். சித்தர்கள் என்பது ஒரு தேவசாதியர் என்று கம்பர் குறிப்பிடுகிறார். தவ பேராற்றலால் சித்தர்களாக இருந்தால் கூட ராவணன் அவையிலே அவன் தவப்பெருக்கத்தால் சிறியோராகி போயிருக்கிறார்கள், அங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, ராவணன் அமைச்சர்களிடம் ஏதாவது பேசினால் கூட அது தம்மை பற்றியோ என்ற ஐயம் வந்து அஞ்சுகிறார்களாம் அந்த அவையோர். அதைய பற்றி ஒரு அருமையான பாடலை பாருங்களேன். அன்னவன் அமைச்சரை நோக்கி ஆண்டு ஒரு நல்மொழி பகரினும் நடுங்கும் சிந்தையர் என்ன கொல் என்னை கொல் புனி என்னை கொல் பணி என இறைஞ்சுகின்றார். கின்னரர் பெரும் பயம் கிடந்த நெஞ்சினர். அன்னவன் அதாவது ராவணன் அமைச்சரை நோக்கி தன் அமைச்சர்களை பார்த்து ஆண்டு அந்த இடத்திலே ஒரு நல்மொழி பகரினும் நல்லபடியாக ஏதாவது ஒரு சொல்லை பேசினால் கூட நடுங்கும் சிந்தையர் தங்களை பற்றி ஏதா தங்களை தண்டிக்கும்படி ஏதாவது குறைத்ததாக குறைத்ததாக இருக்குமோ என்று எண்ணி அஞ்சும் மனதவர்களாய் பெரும் பயம் கிடந்த நெஞ்சினர். மிகுந்த பயம் செறிந்த உள்ளத்தவர்களாய் பணி என்னை கொள் என கட்டளை யாதோ என்று கின்னரர் கின்னர வேந்தர் இறைஞ்சுகின்றனர், வணங்கி நிற்கின்றனர். கிண்ணர் கிண்ணரம் என்பது இசைக்கருவி வாசிக்கும் தேவ இனத்தவர். அரசர்கள் இப்படித்தான் இசை வாசிப்பவர்கள் போல மாறிவிட்டார்கள் என்று சொல்ல வருகிறாரோ என்னவோ தெரியவில்லை. அரசர்கள்தான் இப்படி அஞ்சுகிறார்கள் என்றால் தேவர்கள் இனத்தைச் சார்ந்த வாயுதேவன் கூட இராவணின் நோக்கை அறிந்து பணிந்து பணி செய்யும் பாங்கினை கம்பன் இப்படி கூறுகிறான். நலைமலர் நரைமலர் தாதும் தேனும் நளிர்நெடி மகுடகோடி முறைமுறை அறையச் சிந்தி முறிந்து உகும் மணியும் முத்தும் தரையிடை உகாத முன்னம் தாங்கினான் தழுவி வாங்க வாங்கி துறைதோறும் தொடர்ந்து நின்று சமீரணன் துடைப்ப மன்னோ. நரைமலர் நறுமண மலர்களில் இருந்து சிந்துகிற தாதும் தேனும் மகரந்தமும் தேனும் நளிர் நெடு மகிடக்கோடி அவையினை சார்ந்து வந்த அரசர்களின் பெரிய உயர்ந்த கிரீட தொகுதிகளில் முறை முறை அறைய நெரிசலால் ஒன்றோடொன்று உராய்ந்து கொள்வதால் முறிந்து சிந்தி உதறும் சேதமுற்று சிந்தி சிதறுகின்ற மணியும் முத்தும் மாணிக்கங்களும் முத்துக்களும் தரையிடை உகாத முன்னம் தரையில் விழும் முன்னரே சமீரனன் வாயுவாகிய காற்றுக்கடவுள் தழுவி தாங்கினான் வாங்கி ஆங்காங்கு சென்று ஏந்தி கையில் தாங்கிக் கொண்டானாம். துறைதொறும் தொடர்ந்து நின்று மண்டபத்தின் ஒவ்வொரு இடத்திலும் விடாது சென்று நின்று துடைப்ப அவ்விடங்களை மாசுபடாமல் தூய்மை செய்கிறானாம். ராவணன் அவையில் குப்பையாக விழுவன மலரும் மகரந்தமும் மணிகளுமே ஆகும் என்று சொல்ல வருகிறார். அந்த அவையை உடனுக்குடன் தூய்மை செய்கின்ற அற்புதமான துப்புரவாளனாக வாயு பகவானை காட்டுகிறார். இந்த சூழலில் நகருக்குள் தலைவிரி கோலமும் அங்கம் அறுபட்டு இரத்த களரியாக வரும் சூர்பனகையை கண்டு நகர மக்கள் என்ன சொல்கிறார் பாருங்களேன். அந்த பாடல், என்னையே ராவணன் தங்கை என்றபின் அன்னையே என்று அடிவணங்கல் அன்றியே உண்ணவோ ஒண்ணுமோ ஒருவரால் இவள் தன்னையே அறிந்தனள் தான் என்றார் சிலர். பதப்பொருள், என்னையே, என்ன இது, என்ன இது இப்படி ஆயிருக்கு? ராவணன் தங்கை என்றபின் இவள் ராவணன் தங்கை என்று தெரிந்த பின்பு பின்புமா அன்னையே என்று அடிவணங்கல் அன்றியே, அன்னையை வணங்குவது போல் தாயே என்று வழிபட்டு செல்லாமல் ஒருவரால் உண்ணவே உண்ணுமோ, எவராலும் இவளுக்கு தீமை செய்ய நினைக்கக்கூட முடியுமா? ஆதலால் மற்றவர்கள் செய்திருக்க மாட்டார்கள், இவள் தன்னையே தான் அறிந்தனள். இந்த சூர்பனகை தன்னைத்தானே உறுப்புகளை அறுத்து கொண்டு இந்த வேஷம் போடுகிறாள் என்று சிலர் அந்த அரக்க மனிதர்கள் கூறிக்கொண்டார்களாம். ராவணன் தங்கை என்றால் அந்த தங்கை என்று அறிந்த பின் எவராவது அவளுக்கு தீங்கு செய்ய நினைப்பார்களா என்று கூறுகின்றனர். அதாவது இப்படி கூட நினைக்கலாம். வடிவேலு சொல்வானே, கைப்புள்ளைக்கே இந்த கதி என்றால் இவனிடம் சண்டை போட்டவன் கதி என்ன ஆயிருக்கும் என்று அப்படி கூட நினைத்திருக்கலாம். இதற்கு அடுத்தபடியாக இன்னும் மக்கள் கூற்றாக சொல்லுகிறான் கம்பன், சொல் பிறந்தார்க்கு இது துணிய உண்ணுமோ, இற்பிறந்தார் தமக்கு இயவ்வ செய்திழல், கற்பு இறந்தாள் என கரன்கொலாம் இவள் பொற்பு அறையாக்கினாள் போல் என்றார் சிலர். அதாவது சொல் பிறந்தார்க்கு புகழ் உரைகள் கூறத்தக்க உயர்குடி பிறந்த பெண்களுக்கு இது இந்த செயல் துணிய ஒண்ணுமோ, துணிந்து செய்யக்கூடியதாகுமோ? ஆதலால் இற்பிறந்தார் தமக்கு நற்குடி பிறந்தவருக்கு ஏவ செய்திலள், பொருந்திய செயல் இவள் செய்திலள். கற்பு இறந்தாள் கற்பு நெறி தவறினாலோ இவள் பொற்பு அறை ஆக்கினால் போல் கரன்கொள். கரன் இந்த பெண்ணின் அழகை அழியும்படி செய் கரன் அவனுடைய அண்ணன் இந்த பெண்ணின் அழகை அழியும்படி செய்திருக்கிறான் போலும் என்றும் சில அரக்கர்கள் எண்ணினார்களாம். எப்படியெல்லாம் ஊர் பேசுகிறது பாருங்கள். இவள் ஒழுக்கக்கேடு கண்டு உறுப்புகளை அறிந்து தண்டித்தான் அவனுடைய அண்ணனாகிய கரன் என்று கருதுகின்றார்கள். அந்த ஊரிலே ஏற்கனவே எப்படி இருக்கும், இப்போது ஏன் இந்த நிலை என்பதை பற்றி கம்பன் கூறுகிறான். அந்த சூழலை பற்றி. முழவினில் வீணையில் முரல்நல் யாழினில் தழுவிய குழலினில் சங்கில் தாரையில் எழுகுரல் இன்றியே என்றும் இல்லாது ஓர் அழுகுரல் பிறந்தது அவ்விலங்கைக்கு அன்று அரோ. பதவாரியாக பொருள், அவ்விலங்கைக்கு அந்த இலங்கை மாநகருக்கு தீய சகுனமாக முழவினில் வீணையில் மத்தளம் வீணைகளில் இருந்து முரல் நல் யாழினில் இசைக்கு இனிய யாழிலிருந்து தழுவிய குழலிலே தன் வசமாக்கும் புல்லாங்குழலிருந்து சங்கில் தாமரையில் சங்கு எக்காளம் ஆகியவற்றிலிருந்து எழுகுரல் இன்றியே எப்போதும் எழுகின்ற மங்கள நாசங் மங்கள ஒலிகள் வராம போய் என்றும் இல்லாத ஒரு அழுகுரல், இதுவரை கேட்காத அழுகை ஓசையானது அன்று பிறந்தது, அப்போது தோன்றி ஒலித்தது அரோ. இவ்விசை அதாவது இன்னிசை முழங்கிய அந்த நகரிலே அமங்கல ஓ அழுகை ஒலி கேட்கலாயிற்று, இது தீய சகுனம் என்று கூறுகிறான் கம்பன். தங்கையின் இந்த கோலம் கண்டு ராவணன் எப்படி வினையாற்றினான், எப்படி சினமும் சீற்றமும் கொண்டான் என்பதை நாம் அடுத்த பகுதியில் காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறது நட்புடன் நாகராஜன். வணக்கம்.